ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி 10வது பாசுரம். ஆறு எனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய், உனக்கோர் கை மாறு யான் அறியேன், எனது ஆவியும் உனதே. சேறுகொள் கரும்பும் பெருஞ்சன்னலும் மலி தன் சிரீவர மங்கை நாறு பூந்தன் துழாய் முடியாய் தெய்வநாயகனே. ஆறு எனக்கு நின் பதமே சரணாகத் தந்துழிந்தாய், உனக்கு ஓர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனது ஆவியும் நீ உனதே. சேறுகொள் கரும்பும் பெருஞ்சன்னலும் மலி தன் சிரீவர மங்கை நாறு பூந்தன் துழாய் முடியாய் தெய்வநாயகனே. எனக்கு ஆறு நின் பாதமே சரணாகத் தந்துழிந்தாய். ஆறு எனக்கு ஆறு உஜ்ஜீவதற்கான வழியாக நின் பாதமே உன்னுடைய திருவடிகளையே சரணாகத் தந்தொழிந்தாய், கதியாக தந்தொழிந்தாய். அதான் அர்த்தம். இந்த ஆறுங்கிறது நான் உஜ்ஜீவதற்கான வழி, என்னுடைய உஜ்ஜீவனத்திற்கான வழி, அதான் அர்த்தம் ஆறு. ஆறு எனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய், எனக்கு ஆறு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய். அர்த்தமானது உனக்கு ஓர் கைமாறு நான் ஒன்றிலேன். உனக்கு பிரதி உபகாரம் பண்ணுறதுக்காக கண்ட கைமாறு வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு ஓர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனது ஆவியும் உனதே. என்னுடைய ஆத்மா உன்னுடையதாயிடுத்து, அப்புறம் என்கிட்ட என்ன இருக்குது உனக்கு கைமாறாக செய்வதற்கு? ஆறு எனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய், உனக்கு ஓர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனது ஆவியும் உனதே. சேறுகொள் கரும்பும் பெருஞ்சன்னலும் மலி தன் சிரீவர மங்கை. கரும்பு தோட்டம், சேறுகொள் சேர் நிறைய இருக்கிற கரும்பு தோட்டம், பெரும் சென்னல் நெல் வயல்கள் மலி நிறைந்திருக்கிற தன் குளிர்ச்சியான சிரீவர மங்கை வானமாமலை. சேறுகொள் கரும்பும் பெரும் சென்னலும் மலி தன் சிரீவர மங்கை நாறு பூந்தன் துழாய் முடியாய். நாறு வாசனை அடிக்கிற பூக்கள், தண்டுழாய் குளிர்ச்சியான வாசனை உள்ள பூக்கள், தண்டுழாய் குளிர்ச்சியான துளசி இவைகளை முடி கிரீடத்தில் அணிந்து கொண்டிருப்பவனே. முடியாயின கிரீடம். ஸோ நாறு பூந்தன் துழாய் முடியாய் தெய்வநாயகனே. அந்தூர் பெருமாள் தெய்வநாயகன். அதான் பாசுரம் படிக்கலாமா? ஆறு எனக்கு நின் பாதமே சரணாக தந்தொழிந்தாய், உனக்கு ஓர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனது ஆவியும் உனதே, சேறு கொள்கரும்பும் பெருஞ்சன்னலும் மலி தன் சிரீவர மங்கை நாறு பூந்தண்டுழாய் முடியாய் தெய்வநாயகனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.